P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் அவர் ஆசீர்வாதத்துடன் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவனின் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் தான். படைத்தலைவன் இந்த மாதம் செப்டம்பர் திரைக்கு வர இருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய ஒரு உற்சாகம் ரசிகர்களுக்கு. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் ஹீரோவாக படைத்தலைவன் திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். இதற்கு முன் சகாப்தம், மதுரை வீரன் போன்ற பல படங்களில் நடித்திருந்தார். தமிழன் என்று சொல்லடா போன்ற படங்களிலும் நடித்திருக்கிறார். அந்த திரைப்படங்கள் ஒன்று ரெண்டு வெளிவரல. சகாப்தம், மதுரை வீரன் திரைக்கு வந்துள்ளது. இப்போ கேப்டன் விஜயகாந்த் இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் இந்த கதையை கேட்டிருக்கிறாரு. இந்த கதையை கேட்டுட்டு படைத்தலைவன் திரைப்படத்தில் வந்து யானைகளை வச்சு எடுக்கிற நேரத்தில் படம் நல்ல ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த், சண்முகா நீ இந்த திரைப்படத்தில் நடி, இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்குன்னு சொல்லி நம்ம கேப்டன் இருக்கும்போதே இந்த திரைப்படத்தோட கதையெல்லாம் கேட்டு இந்த திரைப்படத்தோட பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திரைப்படத்தில் ஃபர்ஸ்ட் லுக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த நாள் எழுபத்தொன்று போன வருடம் இந்த திரைப்படத்தோட இதெல்லாம் கேப்டனோட கையால் ரிமோட்டால் இது பண்ணி வெளியிட்டாங்க. அதை பார்க்கறது ஃபர்ஸ்ட் லுக்கு பயங்கரமாக இருந்தது. சண்முக பாண்டியன் அவர் நடிப்பும் இந்த திரைப்படத்தில் கஸ்தூரி ராஜா மற்றும் புதுமுக நடிகர்கள், பழைய நடிகர்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. நடிகை புதுமுகம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் யு அன்பு. இந்த திரைப்படத்துக்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீனும் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, படைத்தலைவன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா காடுகளில், கேரளா போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ஷூட்டிங் நடைபெற்றது. கேரளாவிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு. கேப்டன் மகன் சொன்ன உடனே விஜயகாந்த் சாரோட பையனா உங்கள் அப்பா நிறைய படங்கள் இங்கே எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கேயும் நல்ல ரெஸ்பான்ஸு, நல்ல மரியாதை சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. அதை விட ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கும் ஒரு மரியாதை நம்ம கேப்டன் எப்படி கொடுப்பாரோ அதே போல் ஸ்டூலை போட்டு அவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கிட்டாரு. தான் தந்தை எந்த வழி இருக்கிறாரோ அதே போல் கடைபிடிச்சு அதுபோல் அங்கே இருக்க இண்டஸ்ட்ரியில் எல்லாத்துக்கும் கூடயும் நல்லா பழகி நல்லா பேசி இந்த திரைப்படத்தோட அனுபவங்களை சில விஷயங்களை இனிமே வெளிவரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தில் அவர் நடித்தது மிகப்பெரிய ஒரு விஷயம். யு அன்பு இயக்கத்தில் பல திரைப்படங்களை வெற்றி படங்களையும் கொடுத்துருக்கிறாரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமையும் படைத்தலைவன். ஏன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் ஒவ்வொரு விஷயம் சீக்வன்ஸையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்கிறாரு. இந்த திரைப்படம் போன வருடமே திரைக்கு வர வேண்டியது. சில கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிக்காயிட்டார், அவர் உடம்பு முடியலை. அதனால் சில விஷயங்களுக்காண்டி அப்பாவை பார்க்கறதுக்காண்டி சில டயத்தில் ஷூட்டிங் இதாயிரும், கேன்சல் ஆயிரும், கொஞ்சம் பண்ண முடியாது. அதில் கேப்டன் இறந்து ரெண்டு மாதம் கழித்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் தாண்டி படைத்தலைவன் திரைக்கு வருகிறது. இப்போ ஆகஸ்ட் இருபத்தஞ்சி பிறந்தநாள் தினத்திலிருந்து தான் படக்குழுவினர் எல்லோருமே திரைக்கு வரவிருக்கிறது செப்டம்பர் மாதம் என்று எதிர்பார்த்தனர். இதில் என்னென்னா கேப்டன் ரசிகர்களும் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். கேப்டனை போல நமது சண்முக பாண்டியன் அவர்களும் வருஷத்துக்கு ரெண்டு மூணு படங்கள் திரைக்கு கொடுக்கணும், அப்போ தான் திரைப்பிரபலங்களில் இவர் ஒரு முன்னுக்கு வர முடியும், எப்படி நமக்கு ஒரு மார்க்கெட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்களும் எதிர்பார்க்குறாங்க. இவரை வச்சு இயக்கிறதுக்கு இயக்குநர்களும் பல இயக்குநர்களும் முன்னு வந்துட்டாங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் அதுதான். இப்போ பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். பல இண்டஸ்ட்ரியில் பல பேர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். லட்சக்கணக்கான பேர் அறிமுகப்படுத்தியிருக்கார். உதவியையும் நிறைய பண்ணியிருக்கிறாரு. இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் நமது யானை பாகனாக நடிச்சிருக்கிறாரு நமது சண்முக பாண்டியன் அவர்கள். ஒவ்வொருவரோட எதிர்பார்ப்பும் இருக்கும், ஐயோ இந்த திரைப்படம் இப்படி இருக்குமா, ஐயோ இந்த படம் குமிக்கி மாதிரி இருக்குமா, ஐயோ அப்படிங்கிற மாதிரி. இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கள்ளழகர் போலவும், அன்னை ஒரு ஆலயம், ராமன் லட்சுமணன், இந்த மாதிரி குமிக்கி இது போல கதைகள்லாம் எல்லாருக்குமே இருக்கிறது. நமது புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் நடிச்சிருக்கிறார் நல்ல நேரம். அது ஒரு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த படைத்தலைவன் ஒரு படைக்கு அஞ்சும் ஒரு தலைவனாக இந்த திரைப்படம் வெளிவரும். இந்த திரைப்படத்தில் இருக்கும் பாட்டுலாம் சூப்பராக அமைஞ்சிருக்கு. இளையராஜா மேட்டு, நம்ம இளையராஜா பாட்டு எல்லாமே அன்னைக்கு கேப்டன் படங்களுக்கு பல திரைப்படங்களுக்கு இசையமைத்தவர் தான் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படம் செப்டம்பர் இந்த மாதம் வெளிவர காத்திருக்கிறது. இன்னும் தேதி கரெக்டாக அறிவிக்கவில்லை. கட்டாயம் இந்த திரைப்படம் இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ள திரைக்கு வர்றது. நம்ம ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கணும், எப்போ இந்த திரைப்படம் வெளிவரும், எப்போ இந்த திரைப்படம் என்று. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு ரசிகர் இருக்கிறாரோ அதுபோல சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் ரசிகர் மன்றங்கள் தொடங்கிட்டாங்க எல்லா ஊர்லையுமே. ஒவ்வொரு ஊர்லையும் பார்த்தீங்கன்னா குக்கிராமத்தில் கேப்டன் ரசிகர்கள் சண்முக பாண்டியனுக்கும் ரசிகர் மன்றங்களை தொடங்கியுள்ளார்கள். இந்த திரைப்படத்தில் கஸ்தூரி ராஜா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் வெங்கட், இயக்குனர் வெங்கட்லாம் நடிச்சிருக்காரு இந்த திரைப்படத்தில். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் ஸ்டண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்ஸ் மார்ட்லாம் வந்து ஒரு இளம் நாயகனெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. சண்முக பாண்டியனும் பல பேர் இதில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. யு அன்பு புதுமுகங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு விஷயம் அதுதான். அவரை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு பயிற்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் வச்சு தான் பண்ணியிருப்பார். அதுவும் ஒரு மரண மாசம் இருக்கும். எல்லோரும் கேட்குறாங்க ஏன் முடி வளர்த்துருக்கிறாருன்னு. அந்த கதைக்கு ஏற்றாற் போல தான் தாடி முடியெல்லாம் வச்சிருக்கிறாரு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. நமது சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் அவருக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கும். இப்போ சகாப்தம் வந்தது, கேப்டன் இருந்தாது அப்படிங்கும்போது அந்த திரைப்படம் அப்படியே போயிடுச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் ஒரு படம் வந்தது, அந்த திரைப்படம் நல்லா மாசா நல்லா இது பண்ணியிருப்பாரு. இப்போ இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் இந்த திரைப்படத்தில் அவருக்கு நல்ல ஒரு அனுபவம், நல்ல ஒரு சீக்வன்சி கிடைச்சிருக்கு, நல்ல ஒரு மார்க்கெட் கிடைச்சிருக்கு. அதனால படைத்தலைவன் நல்ல மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். வெற்றிங்கிறத விட மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கூட காணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. இப்போ எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ இருக்கிறாங்க, அவங்களாம் நடிச்சு போகிறாங்க. ஆனால் கேப்டனோட பையன் அவர் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு அந்தந்த நிலைகள் கிடைக்க முடியாது, தன்னோட உழைப்பு வந்தாதான். அது மாதிரி இவரும் கேப்டனோட பேரை பயன்படுத்தாமல் இருந்தாலும் இவரை வந்து நிறைய இயக்குநர்கள் இரு இயக்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. இப்போ இந்த படைத்தலைவன் திரைப்படத்தோட படம் ட்ரெய்லரு எல்லாமே வெளியிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தில் புதுமுக நடிகைகள் அமைஞ்சிருக்காங்க, அவங்களும் வந்திருக்கிறாங்க. இந்த திரைப்படம் எப்போ வெளிவரும் வெளிவரும்னு அதை பார்த்துட்டு எல்லோருமே ஐயோ இந்த கதையா அந்த கதையாங்கிறாங்க. படத்தில் ஒவ்வொரு ஃபைட் சீனும் ஒவ்வொரு இதுவும் தரமாக பண்ணியிருக்காரு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எப்படி மூவ்மெண்ட் ஸ்டெப் போடுவாரோ அதே போல் ஏன்னா தன்னோட தந்தை படத்தை எப்படி அந்த படத்தில் எப்படி ஃபைட் பண்ணணும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எல்லாமே சொல்லியிருக்காரு. இப்படி இப்படி பண்ணு, தைரியமாக இறங்கி பண்ணு, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது மாதிரி கூட இருக்கிறவங்கள நாம் நல்ல வழியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் ஒவ்வொரு சீனும் அசைவு மூமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து யானைகள் அதிகமாக இருக்கும். ரெண்டு மூணு யானைகளை வச்சு இது பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்ன அதிகமாக யானைகள், யானை பாகவனாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் அவர் நடிச்சிருக்கும் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி எடுத்திருக்காங்க. இந்தோனேஷியா காடுலையும் போய் எடுத்திருக்கிறாங்க, கேரளாவிலையும் பல ஷூட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அதை செட்டு போட்டு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வெயில் இருந்தாலும் அங்கேயே தான் தங்கி அங்கேயே சாப்பிட்டு நைட்டு பகலும் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. கிளைமேக்ஸில் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர்கள் வராங்க. இந்த திரைப்படத்தில் ராகவ லாரன்ஸும் சிறப்பு தோட்டத்தில் முதலே சொல்லிட்டாங்க, கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் நடித்து கொடுக்குறேன் கட்டாயம்னு சொல்லி நடித்து கொடுத்துருக்காரு. அது ஒரு பாட்டுக்கு வருவாரா இல்லை ஃபைட் சீனுக்கு வருவாரான்னு தெரியாது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏஐ முறையில் வாரான்னு சொல்கிறாங்க. அது உண்மையா என்னன்னு இன்னும் கரெக்டாக நமக்கு சீக்வன்ஸ் தெரியலை. ஏஐயில் இதுலேயும் வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் பல திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு படைத்தலைவனாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நாம் எதிர்பார்த்த அளவுக்கு வெள்ளி விழா காண நாம் இறைவனை பிரார்த்திப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆதரவுடன் படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும். நமது ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லோருமே எதிர்பார்ப்போம். இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு நடிகர்களும் புதுமுகமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட கதைக்கு ஏற்றாற்போல் ஐயோ அன்பு அவர்கள் நல்லா இது பண்ணியிருக்கிறாரு. இளையராஜா இசையில் மேட்டுலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக போட்டிருக்கிறாரு. அதனால் திரைக்கு வரும்போது ரசிகர் பட்டாளங்கள் இன்னும் அதிகமாக வரும். திரையரங்கில் இந்த திரைப்படம் அதிரும் அளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். கேப்டன் ஆசீர்வாதம் படைத்தலைவன் திரைப்படத்திற்கு என்றும் இருக்கும். கேப்டனுக்கு எப்படி ஒரு ரசிகர் இருக்கிறாரோ அதே போல படைத்தலைவன் மிக உற்சாகமாக கொண்டாட காத்திருக்கிறார்கள். படைத்தலைவன் திரைக்கு வரும்போது அவ்வளவு உற்சாகமாக கேப்டன் ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா காண வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்போம். கேப்டன் புகழாக இவர் முன்னுக்கு வருவார்.